ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது திங்கக்கிழமை. இந்த நாள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான குழம்பு தான் பண்ண போகிறோம், சுண்டைக்காய் குழம்பு. சுண்டைக்காய் பார்த்திங்கன்னா எங்கள் அக்கா வீட்டிலேருந்து கொடுத்து அனுப்பிச்சுட்ருந்தாங்க. இது வந்து எந்த பூச்சி மருந்தும் அடிக்காத அப்படியே பியூரான ஒரு ஆர்கானிக்கான காய். சுண்டைக்காய் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு தாங்க இத்தூண்டு இருக்கும். ஆனால் அது கொடுக்குற நன்மைகள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய லிஸ்ட்டு போடலாம். இது வந்து அஜீரண கோளாறை சரி பண்ணும். அனிமிக்காக இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. டயபெட்டிஸ் வந்து கண்ட்ரோலில் வைக்கிறது மட்டும் இல்லாமல் லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா மந்த்லி பீரியட்ஸ் டைமில் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம இப்போ ஒரு குக்கரில் ஃபஸ்ட்டு பருப்பு வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து போட்டுக்கிறேன். அதே ஸ்பூனில் பாதி ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து போட்டு நல்லா கழுவிட்டு ஒன்றுக்கு ரெண்டு தடவை அப்புறம் நம்ம அதை தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். நம்ம அதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்குவோம். இப்போ ஒரு தக்காளி எடுத்து நான் அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இதில் போட்டுக்கிறேன். இப்போ இதில் மூணு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ அடுத்து நம்ம கொஞ்சமாக விளக்கெண்ணெய் ஊற்றிக்கணும். இது பார்த்திங்கன்னா நமக்கு மற்ற எண்ணெய் மாதிரி ரொம்ப ஜாஸ்தியாக தேவை இருக்காது. ஸோ நான் அந்த லிவான் பாட்டிலில் ஊற்றி வச்சுருக்கேன். ஸோ இது இப்படியே பத்து நிமிஷத்துக்கு ஊறட்டும். நம்ம போய் சுண்டைக்காய் வந்து அரிஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். எங்கள் அக்கா வீட்டிலேருந்து சுண்டைக்காய் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் இது. பாருங்கள், நம்ம இதுலேருந்து கொஞ்சமாக இன்றைக்கி குழம்புக்கு எடுத்துக்கலாம். இன்னும் இவ்வளோ இருக்குது. இதில் இன்னும் நான் சுண்டைக்காய் சாம்பார், சுண்டைக்காய் பொரியல், சுண்டைக்காய் சட்னி இத்தனையும் நான் வைக்கணும். இந்த மிச்சம் இருக்கிற சுண்டைக்காயை வந்து நான் ரொம்ப பார்த்து பார்த்து பொண்ணு போல் செலவு பண்ணுவேன். ஏன்னா இந்த மாதிரி சுண்டைக்காய் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது பார்த்திங்கன்னா எவ்வளோ பெருசாக இருந்தால் கூட அப்படியே அரியும் போது பார்த்திங்கன்னா அப்படியே வாழைப்பழம் அரியிற மாதிரி சரக்கு சரக்குன்னு அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு விதை கூட இருக்காது. ஆனால் சுண்டைக்காய் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசு இருக்கும். அதுதான் வீட்டுக்காய்க்கும் நம்ம கடையில் வாங்குறதுக்கும் டிஃப்ரென்ஸ். இது நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து கட் பண்ணிகிட்டு இருந்தால் வேலைக்காகாது. நம்ம கையில் ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டு கட் பண்ணி டக்கு டக்குன்னு போட்டுடலாம். நம்ம எவ்வளோ காசு கொடுத்து வாங்கினாலும் இந்த அளவுக்கு கடையில் பிஞ்சாக கிடைக்கவே கிடைக்காது. இப்போ நம்ம இந்த சுண்டைக்காயில் இருக்கிற காம்பு எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட் நம்ம இதை கட் பண்ணி போடுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக மோர் ஊற்றி எடுத்துக்கலாம்.
கொஞ்சம்
அப்போ வந்து இந்த சுண்டைக்காவை நம்ம கட் பண்ணி போடும்போது கருக்காது. இல்லைன்னா கொஞ்சம் டைம் ஆனோடனே அது அப்படியே பிளாக்காக மாறிடும், கொஞ்சம் கருப்பாக மாறிடும். அதனால் நம்ம அதில் மோர் ஊற்றிக்கிட்டோம்னா அது கருக்காது. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய சுண்டைக்காய். ஆனால் இதை கட் பண்ணுற பாருங்கள், அங்கே பாருங்கள் அப்படியே சருன்னு வாழைப்பழத்தில் கத்தி இறக்குற மாதிரி இறங்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட விதையே இல்லை, அவ்வளோ ஒரு பிஞ்சாக இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குன்னு. நம்ம இந்த மிளகு சீரகம் நுணுப்போம் பார்த்தீங்களா, அந்த அந்த உலக்கையை வச்சு, குட்டி உலக்கையை வச்சு இந்த சுண்டைக்காயை ஒரு ஒரு நசுக்கு அப்படியே நசுக்கி நசுக்கி சில பேர் போடுவாங்க, சில பேர் கட் பண்ணி போடுவாங்க. எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ இதை மோர் கலந்த தண்ணியில் போட்டதுனால இது கருக்கவே கருக்காது. இப்போ நான் வந்து இந்த குழம்புக்கு தேவையான சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிறேன். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து நம்ம கட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த பருப்பில் சுண்டைக்காயை போட்டு வேக வச்சுட்டு வந்துடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த சுண்டைக்காய் எல்லாத்தையும் எடுத்து நம்ம இந்த பருப்பில் போட்டுக்கலாம்.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சு அந்த குக்கரை மூடி போட்டுட்டு விசில் போட்டுடலாம். அது வந்து நல்லா வேகட்டும். இதை பாருங்கள், எப்போ வாங்கின சாப்பிங் போர்டு, ஆனால் ஒவ்வொரு தடவையும் நல்ல நாளில் ஆரம்பிக்கணும்னு சொல்லி அந்த நாளைக்கு வந்து மறந்துடுவோம். ஃபஸ்ட்டு விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி அன்னைய நாளில் மறந்துட்டேன். அப்புறம் சரஸ்வதி பூஜை, தீபாவளி, இப்படியே ஒவ்வொரு நாளும் மறந்து மறந்துட்டு கடைசியில் இன்றைக்கி கார்த்திகை முதல் சோமவாரங்கிறதுனால ஸோ இன்றைக்கி நல்ல நாள்னு சொல்லிட்டு இன்றைக்கி எடுத்துட்டேன். இதுவுமே எனக்கு மறந்துடுங்கிறதுனால நேற்றே நான் எடுத்து கிச்சன் கிச்சனோட கவுண்டர் டாப் மேலே வச்சுட்டேன். அப்போ கண்டிப்பாக ஞாபகம் வருங்கிறதுனால ஸோ இன்றைக்கி அதை எடுத்து ஃபஸ்ட் டைமாக அதை யூஸ் பண்ணுறேன். இப்போ நம்ம இந்த வெங்காயத்தையும் ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன், அதையும் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மூணு கொத்த அளவுக்கு க கறிவேப்பிலை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம குழம்புக்கு ஒரு பக்கம் அரிஞ்சு வச்சாச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காய் பொரியல் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். ஸோ கத்திரி பொரி கத்திரிக்காய் பொரியலுக்காக ஒரு பெரிய வெங்காயம் அப்புறம் மூணு பச்சை மிளகாய் நான் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதுக்கு நம்ம இப்போ மூணு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம சுண்டைக்காயோட பருப்பு வேக வச்சுருந்தோம் இல்லையா, அது வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துடுச்சு. நம்ம வந்து இப்போ சுண்டைக்காய் வந்து ரொம்ப கரையாமல் அப்படியே கொஞ்சம் வெந்தது மாதிரி இருக்குது. ஸோ நான் இதோட ஸ்டாப் பண்ணிட்டு நல்லா கடைஞ்சி விட்டுக்கிறேன். இப்போ பருப்பை நல்லா கடைஞ்சி விட்டாச்சு. இப்போ நம்ம இதை குழம்பு வைக்கிறதுக்காக நம்ம ஒரு வானால் அடுப்பில் வச்சுட்டு நம்ம ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதுமே நம்ம இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் கருவேப்பிலை அரிஞ்சு வச்சோம் இல்லையா, அதை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து தாளிக்கல கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு, ஏன்னா நான் வந்து வடகம் போட்டு தாளிக்க போகிறேன் குழம்புன்றதுனால. ஸோ நான் வந்து இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் கருவேப்பிலை இதை மட்டும் போட்டு நான் வதக்கிக்க போகிறேன். இப்போ நல்லா வதங்கிட்டு இதுக்கப்புறம் நம்ம அந்த பருப்பு வேக வச்சோம் இல்லையா சுண்டைக்காயோட சேர்த்து அதை எடுத்து இதில் ஊற்றிடலாம். இப்போ நம்ம குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான் எங்கள் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் வந்து சூப்பராக இருக்கும். என்னடா இது எப்போ பார்த்தாலும் சூப்பராக இருக்கும் எங்கள் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்களேன்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் ஒரு தடவை அரைச்சி பார்த்தீங்கன்னா தான் நான் எந்த அளவுக்கு சொன்னது சரிங்கிறது உங்களுக்கு புரியும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். குழம்பு பாருங்கள் எப்படி தக தக தகன்னு தங்க கலரில் சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது. இப்போ இந்த குழம்புக்கு உப்பும் காரமும் சரியாக இருக்கான்னு சொல்லி நம்ம ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த ஆவி மேலே போகிற மாதிரி ஒரு ஓட்டையாக இருக்கிற தட்டை போட்டு மேலே மூடி வச்சுக்கலாம். ஓட்டை தட்டு என்கிட்ட இல்லைன்றதுனால நான் இட்லி தட்டிலேயே மூடி வச்சுக்கிறேன். இப்போ வந்து குழம்பு கொதிச்சிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம கத்திரிக்காய் பொரியலுக்கு கத்திரிக்காய் கட் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நான் கத்திரிக்காய் பொரியலுக்கு மூணு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன் பெருசு பெருசாக. அதை வந்து நம்ம சின்ன சின்ன துண்டாக நறுக்கி வச்சுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு புளி எடுத்து நம்ம அந்த சுண்டக்காய் குழம்புக்கு ஊற்றுறதுக்காக கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நம்ம பருப்பு வேக வச்ச குக்கர் இருக்கு இல்லையா, அதுலேயே இந்த புளியை கரைச்சிட்டு நம்ம அந்த பருப்பு இருக்கிற குக்கரையும் வேஸ்ட் பண்ணாமல் அதை கழுவி இந்த புளிக்கு தண்ணியோட இந்த குழம்புல ஊற்றிக்கலாம். புளி ஊற்றுனதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு மூணு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஸோ நம்ம இதில் தட்டு போட்டு மூடிட்டு திறந்து பார்த்தோம்னா இந்த அளவுக்கு கொதிச்சிருச்சு. இது போதும். இப்போ நம்ம அந்த குழம்பை வடவும் போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ ஒரு குட்டி வாணலில் ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருவடகம் எடுத்து எண்ணெய் சூடானோடனே இந்த கருவடகத்தை போட்டு கருக விட்டுறாமல் லேசாக பொரிஞ்ச உடனே எடுத்து நம்ம குழம்புல ஊற்றிட வேண்டியதான். இப்போ நமக்கு சூப்பரான சுண்டக்காய் குழம்பு மணக்க மணக்க ரெடி ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு மட்டும் சூப்பர் கிடையாது, இதோட பெனிஃபிட்ஸ் அதை விட தாண்டி நம்ம இதை சாப்பிட்டு வந்தோம்னா நமக்கு குடலில் இருக்கிற அந்த புழு பூச்சி கூட செத்து போய்டும்னு சொல்கிறாங்க. ஸோ சுண்டைக்காய் கிடைச்சா விடவே விடாதீங்க, அது அவ்வளோ நன்மையை தர்ற ஒரு காய். இப்போ நம்ம குழம்பை இறக்கி வச்சுட்டு நம்ம இதிலே கத்திரிக்காய் பொரியலும் பண்ணிடலாம். கத்திரிக்காய் பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த கத்திரிக்காய் பொரியலை நம்ம தேங்காய் துருவலை போட்டு இறக்கிடலாம். நான் வந்து ஏற்கனவே பிரண்டை குழம்பு போட்டிருக்கேன். பிரண்டையும் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லது.
ஜாயின்ட்ஸ் பெயினுக்கெலாம் அவ்வளோ சூப்பரான ஒரு மருந்து. ஸோ பிரண்டை குழம்பு நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கிற டைமில் சேனலில் போய் பார்த்துட்டு நீங்கள் அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதுவும் செம சூப்பராக இருந்துச்சு. இப்போ கூட அக்கா கொடுத்து விட்டுருக்காங்க. ஸோ நான் அடுத்தது வந்து நான் பிரண்டை குழம்பு தான் வைக்க போகிறேன். சரி வாங்க, இப்போ நம்ம பிளேட் ப்ரெசன்டேஷன் பார்த்துடலாம். சூடான சோறு, கொதிக்க கொதிக்க குழம்பு, அப்புறம் கத்திரிக்காய் பொரியல். நம்ம சாப்பிடும்போது இடையில குடிக்கிறதுக்காக நான் வந்து மோர் விளவி இதில் எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், மண்டே லன்ச் வந்து முடிஞ்சிருச்சு. சுண்டைக்காய் குழம்பு பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங்.